கர்த்தாவே, உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை. உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை. கர்த்தாவே, உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை. உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை. வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாய் நிற்பவரே. மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாய் நிற்பவரே. நடக்குமா நடக்காதா என சோர்ந்து போயிருந்தேன். நடக்குமா நடக்காதா என சோர்ந்து போயிருந்தேன். ஒரு அற்புதம் நடக்காதா என ஏங்கி போயிருந்தேன். ஒரு அற்புதம் நடக்காதா என ஏங்கி போயிருந்தேன். நான் நினைத்திடா வேளையில் அற்புதம் செய்தீரே. நான் நினைத்திடா வேளையில் அற்புதம் செய்தீரே. யாரும் நினைத்திடா வழியிலும் அற்புதம் செய்தீரே. வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாய் நிற்பவரே. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடந்த வருடத்தில் அங்கே எங்களுக்கு கண்ணீரின் வருஷம். எங்களுக்கு குழந்தை இருந்து அபார்ஷன் ஆகிடுச்சு. ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலை. என்னுடைய மனைவி இந்த வருடத்தில் இங்கே கடந்த வருடத்தில் இங்கே வந்திருந்தாங்க. ஆண்டவர் எங்களுக்கு ஒரு வாக்கு தத்தத்தை அந்த சபையில் கொடுத்தாங்க.
என்ன வாக்குன்னா, ஏசாயா 54:3 நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய். அந்த வாக்கை கர்த்தர் நிறைவேற்றினார். சாலமோனுக்கு ஆண்டவர் சொல்லும் பொழுது வாக்கினாலே சொன்னதை கரங்களினாலே நிறைவேற்றினார் என்ற அந்த வார்த்தை எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறிச்சு. ஏன்னா அந்த வார்த்தை ஆரம்பிக்கும் பொழுதே ஒரு வசனம் வரும், பிள்ளை பெறாத மலடியே நீ மகிழ்ந்து பாடு. அந்த வசனம் உண்மையாலுமே எங்களுக்கு ரொம்ப ஒரு, ஏன்னா நிறைய பேர் வந்து நிறைய வார்த்தைகள், நிறைய கஷ்டமான சூழ்நிலைகள், அது ஒரு கண்ணீராக இருந்துச்சு. அப்போ ஒரு பாஸ்டரை பார்க்கும்போது அவங்க சொன்னாங்க, எப்போவுமே உங்களுக்காக ஜெபம் பண்ணாதீங்க, நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு சிறு பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்பாங்க. அந்த வார்த்தையின்படி நம்ம ஜெபிக்கும் பொழுது, ஏன்னா ஆண்டவர் அப்படி தான் சொல்லியிருக்கார், மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி நம்ம சிறு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கும் பொழுது எங்களுக்கு ஒரு கர்ப்பத்தின் கனியை கர்த்தர் கொடுத்தார். அந்த வருஷத்தில் தேவன் இம்மட்டுமாய் நடத்தி கொண்டிருக்கிறார். அடுத்த மாதம் ஒரு 12ஆம் தேதி கர்ப்பக்கனி நற்செய்தி விழான்னு சொல்லி நம்ம வச்சுருக்கிறோம். அநேக பரிசுத்தவான்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்களும் அதில் கலந்துக்கிட்டு அவங்களுடைய தலைமையில் அதை நடத்தி வைக்கிறாங்க. தொடர்ந்து என்னுடைய பிரயாணத்துக்காக, அவருடைய சுகப்பிரசவத்திற்காக, என்னுடைய குடும்பத்திற்காக ஜெபித்து கொள்ளுங்கள். எங்களுக்கு ஜெபித்த அருமையான ஆவிக்குரிய தகப்பன், அருமையான போதகர் ஐயாவுக்கும், அவருடைய குடும்பத்திற்கும், சகோதரிக்கும், என்னுடைய சபைக்கும் நான் நன்றி செலுத்திக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.